ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் Nivi Tailor. நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஜாக்கெட்டு கை வெட்டுறது எப்படின்னு பார்க்க போகிறோம். கையினா நம்ம வந்து த்ரீ ஃபோர்த்து ஸ்லீவ் ஆகட்டும், Elbow ஸ்லீவ் ஆகட்டும், இல்லைன்னா நம்ம சின்ன ஸ்லீவ், அதாவது கை உயரம் கம்மியாக வச்சு கால் அளவுக்கு, கால் கை அளவுக்கு சின்னதாக அஞ்சு இல்லை எட்டு இந்த மாதிரி சின்ன கையாக வச்சு வெட்டுவோம் இல்லையா, அந்த மாதிரி கையாக இருந்தாலும் பஃப் இல்லாமல் இந்த மாதிரி ப்ளைன் கை நம்ம எப்படி கட் பண்ணுறது, என்ன ஒரு கை உயரம் எவ்வளோ இருந்தாலும் நம்ம அது வந்து எப்படி நம்ம கால்குலேட் பண்ணி வெட்டுறது அப்படின்றது தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வீடியோ ரொம்பவே உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். வீடியோ பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள், பக்கத்தில் ஆல் பட்டன் இருக்கும், அதை செலக்ட் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற எல்லா வீடியோஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். வீடியோ பாருங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்கு போகலாம். இப்போ நம்ம பாருங்கள், இது வந்து Elbow ஸ்லீவு, அதாவது முட்டி வரைக்கும் வர்ற கை. இது வந்து நம்மளுக்கு அரை கையாக வரும், முட்டிக்கு மேலே அரை கை வரும். இப்போ நான் வந்து எந்த ஒரு கையாக இருந்தாலும் நம்ம எப்படி அளவெடுத்து நம்ம வெட்டுறது, வரைஞ்சி வெட்டுறது அப்படின்றத அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நான் வந்து இந்த சைஸ் கை உங்களுக்கு கட் பண்ணி காமிக்க போகிறேன். ஆனால் வந்து எல்லா சைஸ் கையுமே நம்ம எப்படி அளவு நோட் பண்ணுறது அப்படின்றத டீட்டெயிலாக இப்போ பார்க்க போகிறோம். இப்போ எப்பயுமே நம்ம ஜாக்கெட் கட் பண்ணுறதுக்கு முதல்ல வந்து துணியை வந்து கரையும் கரையும் ஒன்றா போட்டு நம்ம மடித்து போட்டுக்கிடுவோம். பாருங்கள், இதுதான் கரை. கரையும் கரையும் ஒன்றா போட்டு மடித்து இந்த மடிப்பு பகுதி வெட்டுறவங்களை பார்த்து போட்டுக்கோங்க. இப்போ வந்து முதல்ல நம்ம கை தான் ஜாக்கெட் வெட்டையில் கை தான் வெட்டுவோம். அந்த கையை வந்து நம்ம சரியாக வெட்டுனாதான் நமக்கு அடுத்து தைக்கையிலையும் வந்து ஆம்கோலோட சரியாக பொருந்தி வரும். இப்போ கையோட அகலத்துக்கு நம்ம ரெண்டு கை சேர்த்து வெட்ட போகிறோம். அப்படிங்கிறப்ப இது வந்து ரெட்டை துணியாக மடிச்சிருக்கோம். அதை நாலாக மடித்தாதான் ரெண்டு கை வரும். இப்போ நாலாக மடிச்சிடுறோம். கையோட அகலம் வந்து ஏழு, அதோட ஒரு ஒன்றரை இன்ச்சு உள்ள சைடில் நம்ம ஜாயின் பண்ணுவோம் இல்லையா, அதுக்காக தையலுக்காக ஒன்றரை இன்ச்சு விடுறோம். அப்போ நாலாக மடிச்சுக்கோங்க. நாலாக மடித்தாச்சு. இப்போ இந்த மாதிரி நாலாக மடித்து நீங்கள் கை வெட்டுறப்ப நமக்கு வலது கை இடது கை ரெண்டு கையுமே நமக்கு கிடச்சிரும். இப்போ கையோட அகலம் எவ்வளோ இருக்குன்னு பார்த்துடலாம். நமக்கு தேவையான எட்டரை சரியாக இருக்குது. நாலாக மடித்தோம், அப்படியே நமக்கு தேவையான எட்டரை இன்ச்சு வந்துருச்சு. இப்போ கையோட அகலம் நம்ம எடுத்தாச்சு. அடுத்ததாக எந்த ஒரு ப்ளவுஸாக இருந்தாலும், எந்த ஒரு சைஸ் ப்ளவுஸாக இருந்தாலும் நீங்கள் இதே போல் தான் மடித்து போடணும்.
அகலம் வந்து இந்த ப்ளவுஸுக்கு சரியாக இருக்குது. இதே பெரிய சைஸாக இருந்தால் நீங்கள் அதுக்கு தக்கன துணி நம்ம ஜாயின் பண்ணிக்கலாம். நான் ஜாயின் பண்ணுற வீடியோவும் உங்களுக்கு அப்லோட் பண்ணுறேன். இப்போ வந்து நம்ம Elbow ஸ்லீவு அப்படிங்கிறப்ப நமக்கு வந்து உயரம் வந்து பத்து இன்ச்சு வரும். அது வந்து அவங்கவுங்களோட வளர்த்தியை பொறுத்து கை உயரம் வந்து ஒன்பது, பத்து, பதினொன்று வரைக்கும் கூட வரும். வளர்த்தியை பொறுத்து பதினொன்று, பன்னெண்டு வரைக்கும் வரலாம். இப்போ முதல்ல வந்து எந்த ஒரு ப்ளவுஸாக இருந்தாலும் நம்ம கீழே இது வந்து சாதா ப்ளவுஸு ஃபுல் வாயில் துணிங்கிறப்ப உங்களுக்கு வந்து கீழே நம்ம மடித்து ஹெம்மிங் பண்ணணும். அதுக்கு ஒரு இன்ச்சு நம்ம குறிச்சிக்கிறோம். ஒரு இன்ச்சு தையலுக்கு விட்டால் போதுமானது. இப்போ இது வந்து கீழே மடித்து தைக்கிறதுக்கு நம்ம விட்டுருக்கோம். அடுத்ததாக இப்போ நம்ம ஒரு Elbow ஸ்லீவ்னால் அதுக்கு எப்படி அளவெடுக்கணும் அப்படின்றத நான் சொல்லிடுறேன் பாருங்கள். இப்போ ஒரு பத்து இன்ச்சு இதுக்கு மேலே வந்து தையலுக்கு கையோட உயரம் பத்து, அதுக்கப்புறம் நம்ம ஆம்கோலில் வச்சு தப்போம் இல்லையா, அதுக்கு ஒரு அரை, மொத்தமாக சேர்த்து நமக்கு பதினொன்றரை இன்ச்சு வந்துடும். இந்த மாதிரி எடுத்துக்கிறோம். அதே போல் இந்த சைடும் நம்ம பதினொன்றையை மார்க் பண்ணிக்கிறோம். இந்த மாதிரி பதினொன்றையை மார்க் பண்ணிக்கிறோம். அதே போல் இந்த இடத்துல இதை வந்து கை வ மடிப்பு பகுதி இருக்கு இல்லையா, இது வந்து நம்மளுக்கு ஷோல்டரில் சென்டராக கையில் கீழே நேராக வர்றது. இது வந்து நம்ம சைட் ஜாயின் பண்ணுற பக்கம் வர்றது. இதை வந்து கை சைடுன்னு சொல்லலாம் அல்லது அடிக்கைன்னு சொல்லுவாங்க. இந்த அளவு வந்து எந்த ஒரு கையாக இருந்தாலும், நீங்கள் த்ரீ ஃபோர்த்து ஸ்லீவாக இருந்தாலும் சரி, இல்லை கையோட உயரம் நான் வந்து கை உயரம் வந்து ஆறு தான் நமக்கு, அந்த அளவுக்கு வச்சாலும் சரி, தையலுக்கு ஒரு அரை இன்ச்சு, கீழே ஒரு இன்ச்சு மடித்து தைக்கிறதுக்கு வச்சுருக்கோம். அப்போ மொத்தம் ஏழரை இன்ச்சு. இந்த அளவுக்கு நம்ம மார்க் பண்ணாலும் சரி, இந்த Elbow ஸ்லீவாக இருந்தாலும் சரி, உங்களுக்கு த்ரீ ஃபோர்த்து ஸ்லீவாக இருந்தாலும் எந்த ஒரு அளவு கையாக இருந்தாலும், அதாவது நம்ம வந்து Elbow ஸ்லீவு, அதாவது முட்டி வரைக்கும் வர்ற கை அல்லது அதுக்கும் கம்மியாக சின்னதாக வர்ற கை, அப்படி இல்லை அப்படின்னா த்ரீ ஃபோர்த்து ஸ்லீவு இல்லை ஃபுல் ஸ்லீவு, அதாவது முழு கை முக்கால் கை, இந்த மாதிரி எந்த ஒரு கையாக இருந்தாலும் பஃப்பு இல்லாமல் நீங்கள் வெட்டுறப்ப இதே மெத்தடு தான் ஃபாலோ பண்ணணும். ஒரே அளவு தான் வரும். இப்போ வந்து நம்ம வந்து இந்த சின்ன கை தான் கட் பண்ண போகிறோம் அப்படிங்கிறப்ப உங்களுக்கு பாருங்கள், கையோட உயரம் ஆறு. நம்ம கீழே மடித்து தைக்கிறதுக்கு ஒரு இன்ச்சு, மேலே ஆம்கோலில் வச்சு தைக்கிறதுக்கு ஒரு அரை இன்ச்சு விட்டுருக்கோம். மொத்தமாக சேர்த்து நமக்கு கை உயரம் ஏழரை. அதை நம்ம மார்க் பண்ணிக்கிறோம். இப்போ இங்கே கோடு போட்டுக்கிறோம். இது Elbow ஸ்லீவுக்கான கோடு. நான் உங்களுக்கு தெரியணும் அப்படிங்கிறதுக்காக இதை மார்க் பண்ணி காமிச்சிருக்கேன். இப்போ இதுதான் கையோட உயரம். இந்த கை உயரத்துக்கு ஆப்போசிட்டில் இருக்கிறது கை சைடுன்னு சொல்லிக்கலாம். அதாவது சைட் ஜாயின் பண்ணுறோம் இல்லையா, அதுக்காக கை சைடுன்னு சொல்லுவாங்க. அப்படி இல்லை அப்படின்னா அடிக்கைன்னு சொல்லிக்கலாம். நீங்கள் இந்த மடிப்பு பகுதிக்கு ஆப்போசிட்டில் மேல் பகுதியிலேருந்து ஒரு மூணு இன்ச்சு, இது வந்து எல்லா சைஸுக்கும் இதே மூணு இன்ச்சு எடுங்க, உங்களுக்கு சரியாக வரும். இந்த ஒரு Elbow கையாக இருந்தாலும் சரி, உங்களுக்கு three fourth ஸ்லீவாக இருந்தாலும் சரி, ஃப்ளூ முழு கையாக இருந்தாலும் சரி, முழுசாக ஃபுல் ஸ்லீவ் வைப்பாங்க மணிக்கட்டு வரைக்கும், அந்த மாதிரி வச்சாலும் சரி, இந்த இடைவெளி வந்து நீங்கள் மூணு இன்ச்சு எடுங்க, உங்களுக்கு சரியாக வரும். இதே இது வந்து இருபத்தெட்டு முப்பது சைஸு அப்படின்னால நீங்கள் இது வந்து ரெண்டரை வச்சுக்கலாம், அதுக்கு மேலே குறைக்க அவசியமே கிடையாது. இது எல்லாத்துக்குமே ஒரே அளவு தான். அதுக்கப்புறமா இந்த மூணு இன்ச்சு குறிச்சதுலேருந்து நம்ம தையலுக்கு எவ்வளோ விட்டுருக்கோம் அப்படிங்கிறத நம்ம மார்க் பண்ணுறோம். ஒன்றரை இன்ச்சு ஒன்றரை இன்ச்சு தையலுக்கு விட்டுருக்கோம். இந்த மடிப்பு பகுதியில் வந்துடுறோம். இங்கே ஒரு இன்ச்சு வைங்க. இந்த அளவுகளும் இதே மெத்தடு தான். நம்மளுக்கு சாதாரணமாக பப்பு இல்லாத சாதாரண கை வெட்டுறீங்க அப்படின்னா three fourth sleeve, elbow sleeve, முழு கை, இந்த சின்ன கையாக இருந்தாலும் இதே மாதிரியே நீங்கள் வரைங்க, உங்களுக்கு அளவு சரியாக வரும். இங்கேருந்து ஒரு இன்ச் எடுத்துக்கோங்க. எந்த ஒரு சைஸ் ப்ளவுஸாக இருந்தாலும் வரைகிறது இதே மெத்தடு தான். இந்த அளவு ஒன்று தான், இங்கே எடுக்கிறது மூணு தான். இங்கே நீங்கள் என்ன அளவு ஒரு இன்ச்சோ இல்லை ஒன்றரை இன்ச்சோ ரெண்டு இன்ச்சு தையலுக்கு எவ்வளோ விட்டுருக்கீங்களோ அதை மார்க் பண்ணிக்கிறோம். இப்போ இதுக்கும் இதுக்கும் ஒரு பாயிண்ட் அவுட் பண்ணுறோம், கோடு போட்டுறோம் இந்த பாயிண்ட்டுக்கும் இந்த பாயிண்ட்டுக்கும். இப்போ இந்த கோடை நம்ம சென்ட்ரு பண்ணுறோம். இந்த மாதிரி நீங்கள் அளவெடுத்து வெட்டுறப்போ உங்களுக்கு கை வந்து தைக்கிறதுக்கு ரொம்பவே எளிமையாக இருக்கும். அதே போல் தச்சு போடுறப்போ உங்களுக்கு சுருக்கு இல்லாமல் நீட்டாக இருக்கும். பாருங்கள், ஆறரை வருது. ஆறரையில் பாதி மூணே கால் உங்களுக்கு ஆறரை. ஆறரை எப்படி மடித்து வச்சு பார்த்துக்கோங்க, அப்படின்னு பார்த்துக்கலாம். மூணே கால், இங்கே மூணே கால் இந்த மடித்த இடம். இப்போ கோட்டுக்கு மேலே அரை இன்ச்சு எடுக்கிறோம், கோட்டுக்கு கீழே அரை இன்ச்சு எடுக்கிறோம். இது வந்து அரையில் வைக்கிறோம், மேலே குறிக்கிறோம் அரை இன்ச்சு, கீழே அரை இன்ச்சு குறிச்சிக்கிறோம். இப்போ என்ன பண்ணுறோம் அப்படின்னா இந்த பாயிண்ட்லேருந்து இந்த பாயிண்ட்டுக்கு கொண்டு வர்றோம். இது வந்து இப்படி வரும். அதே போல் இந்த பாயிண்ட்டுக்கு கொண்டு வரோம். இது வந்து பின் கையோட வளைவு. இப்போ முன் கைக்கு ஒரு வளைவு நம்ம குடஞ்சி கட் பண்ணுவோம் இல்லையா, அது போடணும். அது எப்படின்னா இந்த கோட்டு, இந்த பாயிண்ட் இருக்குல்லையே, இந்த கோட்டில் ஒரு இன்ச்சு குறிச்சிக்கோங்க. அதே போல் இந்த இங்கேயும் கீழ்ப்பகுதியிலையும் கோட்டில் ஒரு இன்ச்சு குறிச்சிட்டு இந்த ஒரு இன்ச்சில் இருந்து லேசாக நீங்கள் இப்படி குறுகலாக வளைச்சி இந்த கீழ்ப்பகுதியில் அரை இன்ச்சு குறிச்சிருக்கோம் பாருங்கள், அதுக்கு கொண்டு வாங்க. இந்த க பிகினர்ஸ்க்கெலாம் வந்து இந்த கால்குலேஷனை வந்து கரெக்டாக ஃபாலோ பிகினர்ஸ்லாம் வந்து இதே மெத்தடை நீங்கள் ஃபாலோ பண்ணி சரியாக நீங்கள் வரைஞ்சி கட் பண்ணிங்கன்னா ரொம்பவே சூப்பராக வரும், தைக்கிறதுக்கும் அழகாக வரும். அதே போல் கையோட உயரம் உங்களுக்கு ஒரு சிலர் ரொம்ப கம்மியாக போடுவாங்க. இது ஆறு அப்படிங்கிறப்ப உங்களுக்கு வந்து ஓரளவுக்கு கொஞ்சம் கொஞ்சம் நீளமாக வரும். அஞ்சலாக வைப்பாங்க, கை உயரம் அஞ்சலாக இருக்கும். அந்த மாதிரி அஞ்சு நாலு இந்த மாதிரிலாம் இருக்கும். அப்படி எடுக்கையில் உங்களுக்கு அதே வந்து இந்த சைடில் நம்ம கை சைடுக்கு நம்ம எடுப்போம் இல்லையா, இந்த வளைவுக்கு மூணு இன்ச்சு தான் எடுக்கணும். நம்ம கையோட உயரம் கம்மியாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இந்த அளவு அந்த மூணு இன்ச்சு எடுக்கிறத நீங்கள் கம்மியாக எடுத்தீங்கன்னா இந்த இடத்துல ஆம்கோலில் வந்து நீங்கள் கையை ஜாயின் பண்ணுறப்ப கை வந்து கரெக்டாக வந்து உட்காராது. சரியாக உட்காரணும் அப்படின்னா இந்த இடைவெளி உங்களுக்கு மூணு இன்ச்சு கண்டிப்பாக எடுத்தாகணும். சின்ன சைஸ் ப்ளவுஸு இருபத்தெட்டு முப்பதுக்குள்ளே, அதாவது முப்பதுக்குள்ளே இருக்கிற சின்ன சைஸ் ப்ளவுஸுக்கெல்லாம் நீங்கள் வந்து ரெண்டரை வச்சுக்கலாம். இப்போ இப்படி தான் வந்து நம்ம கை வரையணும். இதே இது Elbow ஸ்லீவ்னாலும் இதே மெத்தடு தான். இங்கேருந்து மூணு இன்ச்சு எடுக்கிறோம், இங்கே ஒரு இன்ச்சு எடுக்கிறோம், இங்கே தையலுக்கு விட்டதை பாயிண்ட் அவுட் பண்ணுறோம். இதே போல் தான் நம்ம வரைய போகிறோம். இதே இது இப்போ Elbow ஸ்லீவுக்கு அதுதான். இப்போ நம்ம த்ரீ ஃபோர்த் ஸ்லீவ்னு வச்சுக்கோங்க, கூட ஒரு நாலு இன்ச்சு அஞ்சு இன்ச்சு நம்ம கூட வரும். அதுவும் நம்ம இந்த இடத்துல நம்ம எந்த உயரம் வருதோ கையோட உயரத்தை நீங்கள் குறிச்சிட்டு இந்த மாதிரி இந்த அடிக்கை, அதாவது கை சைடுக்கு நம்ம இது வந்து ஆம்கோல் வளைவுக்கு கை பொருந்தி வரணும் இல்லையா, அதுக்காக இந்த வளைவு. அப்போ தான் வளைவாக இருந்தால் தான் நம்ம கை பகுதியில் சரியாக இருக்கும் ஜாக்கெட்டு. அந்த அளவு வந்து மூணு இன்ச்சு. இதே மெத்தட் தான் நீங்கள் எந்த ஒரு கை உயரமாக இருந்தால், எந்த ஒரு கை உயரம் வந்து கூட நீங்கள் எடுத்தாலுமே கை வரைகிற மெத்தடு இதுதான். பப் கை இல்லாமல் சாதா கைக்கு இதே மெத்தடு தான். நீங்கள் இதே மெத்தடை ஃபாலோ பண்ணி முழு கை வச்சாலுமே இதே போல் தான் வரைய போகிறீங்க. இதே மூணு இன்ச்சு தான் எடுக்கணும். தையலுக்கு விட்ட அளவு குறிச்சிக்கிறீங்க, இங்கே ஒரு இன்ச்சு வச்சுக்கிறீங்க. என்ன ஒரு சைஸ் ப்ளவுஸாக இருந்தாலும் பரவாயில்ல, இதே மெத்தடில் நீங்கள் வரைஞ்சி கட் பண்ணி தச்சு பாருங்கள், ரொம்பவே சூப்பராக இருக்கும். இப்போ நம்ம கையை வெட்டிடலாம். அதே போல் எனக்கு கமெண்ட்ஸில் வந்து ஒருத்தவங்க கேட்டிருந்தாங்க, அதாவது கையோட உயரம் வந்து அஞ்சு தான், நம்ம அப்போ வந்து இந்த அடிக்கை வந்து மூணு நீங்கள் குறைக்க சொல்கிறீங்க, குறைச்சா இந்த இடைவெளி வந்து உங்களுக்கு கையோட சைடு வந்து ரெண்டு இன்ச்சு தானே வருது, ப்ளவுஸ் போடையில் எல்லாமே நல்லா இருக்குது, ஆனால் கை வந்து சின்னதாக இருக்குது, அக்குள் தெரியுதுன்னு சொல்லி கஸ்டமர் கேட்குறாங்க. அப்போ நம்ம இந்த மூணு இன்ச்சை குறைச்சி கட் பண்ணிக்கலாமா அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. அந்த மாதிரிலாம் செய்யக்கூடாது, இந்த மூணு இன்ச்சு தான் எடுக்கணும். அந்த மாதிரி குட்டியாக இருந்தது அப்படின்னு கஸ்டமர் சொன்னாங்கன்னா கஸ்டமருக்கு நீங்கள் சொல்லணும். அப்போ கையோட உயரத்தை நீங்கள் கூட்டி வச்சுக்கிட்டா தான் இந்த இடம் கூடும், கொஞ்சம் கீழே நான் இறக்கி வச்சு அடுத்த ப்ளவுஸில் உங்களுக்கு தச்சு தரேன் அப்படின்னு சொல்லி சொல்லணும். அப்போ தான் வந்து இந்த உயரம் வந்து உங்களுக்கு இறங்கும். இப்போ நம்ம இதை கட் பண்ணிடலாம். முதல் நாலு தை சேர்த்து மே மேல் வளைவை நம்ம கட் பண்ணுறோம். ரொம்பவே எளிமையான முறையில் நம்ம கட் பண்ணுறோம், வரைஞ்சிருக்கோம். இப்போ வலது கை இடது கை ரெண்டுமே நம்ம வெ சேர்த்தே வடித்து போட்டு வெட்டியாச்சு. இது வந்து ஷோல்டருக்கு சரியாக வரணும், சட்டையில் நம்ம வச்சு தைக்கையில் ஷோல்டருக்கு வரணுங்கிறதுக்காக மார்க் பண்ணுறது. இது வந்து ஒன்றரை இன்ச்சு நம்ம தையலுக்கு தையலுக்கான அளவை மார்க் பண்ணுறோம். இது வந்து கீழே நம்ம மடித்து தச்சு ஹெம்மிங் பண்ணுறதுக்காக இந்த அளவுக்கு கீழே மடிச்சிடணும் அப்படின்றதுக்காக இந்த மாதிரி மார்க் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா நாலாக இருக்கிறத நம்ம ரெட்டையாக விரிக்கலாம். பாருங்கள், மடிப்பு பகுதி இது ஒன்று, இது ஒன்று. இப்போ வலது கை இடது கை ரெண்டும் கிடச்சிருச்சு. இப்போ என்ன பண்ணுறோன்னா இது பின்பக்கம், இப்போ முன் பக்கத்துக்கு நம்ம குடஞ்சி கட் பண்ணணும். இந்த முன்பக்கம் குடஞ்சி கட் பண்ணுறது இந்த கோட்டுலேருந்தே கட் பண்ணி இந்த வளைவை கட் பண்ணி இந்த கோட்டு வரைக்கும் நம்ம கட் பண்ண போகிறோம். இந்த மாதிரி கட் பண்ணையில் உங்களுக்கு வந்து முன்பக்கம் சுருக்கு இல்லாமல் ப்ளவுஸ் ரொம்பவே சூப்பராக வரும். இதே முறையில் நீங்கள் ரொம்பவே எளிமையாக வரைஞ்சிருக்கோம், ரொம்ப ஈஸி. நீங்கள் இதே மெத்தடை ஃபாலோ பண்ணி நீங்கள் தச்சு கட் பண்ணி தச்சு போட்டு பாருங்கள், ரொம்பவே சூப்பராக வரும், சுருக்கு இல்லாமல் இருக்கும். இப்போ இது முன்பக்கம் அப்படின்ற அடையாளத்துக்கு அடையாளத்துக்காக நம்ம லேசாக மார்க் பண்ணுறோம். இப்போ ரெண்டு கையையும் இந்த இடத்துல ஜாயிண்ட் ஆகிருக்கு, இதை கட் பண்ணிடக்கூடாது. கீழே வந்து கையெல்லாம் வந்து நமக்கு மேலே உள்ள அகலத்தை விட கீழே கை சுற்றளவு கம்மியாக வரும். அதெல்லாம் நம்ம ப்ளவுஸ் தைக்கையில் நம்ம பிடிச்சி தச்சுக்கலாம். என்ன அளவோ சைட் ஜாயின் பண்ணையில் நம்ம தச்சுக்கலாம். முதையே நீங்கள் குறுக்கலாக வெட்டுனீங்கன்னா உங்களுக்கு வலது கை இடது கை மாறுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இந்த மாதிரி ஜாயிண்டாகவே வச்சுக்கோங்க.
அப்போ தான் நமக்கு வந்து ரெண்டையும் சேர்ந்த மாதிரி நம்ம கீழே மடித்து தைச்சிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் வெட்டி விட்டீங்கன்னா வலது கை இடது கை மாறாமல் கிடைக்கும். இப்போ நான் அதனால் ரெண்டு கையும் நான் கட் பண்ணலை. இந்த பாருங்கள், இப்படி இந்த இடத்துல நம்ம தச்சுட்டு கட் பண்ணிக்கலாம். கீழே மடித்து தச்சுட்டு கட் பண்ணோம்னா உங்களுக்கு கை மாறாமல் இருக்கும். இப்போ இந்த பக்கம் போட்டு பார்ப்போம். பாருங்கள், இது பின்பக்க வளைவு, இது முன் பக்கத்துக்கான வளைவு. இப்போ இந்த வீடியோ ரொம்பவே உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். ரொம்பவே சூப்பராக எளிமையாக நம்ம எப்படி அளவெடுத்து மடித்து போட்டு அளவெடுத்து வெட்டுறது அப்படின்றத பார்த்தோம். இதே போல் தான் நீங்கள் எந்த ஒரு சைஸ், அதாவது elbow sleeve, three fourth sleeve, full sleeve, எந்த ஒரு சைஸாக இருந்தாலும் கை வந்து வளைவு வெட்டுற வரைகிற முறை வந்து இதுதான். இதே போல் தான் வரையணும், இதே போல் தான் நம்ம அளவெடுத்து வெட்டணும். இந்த வீடியோ ரொம்பவே உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நம்புகிறேன். வீடியோ பார்த்துட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.